கேப்டன் வாப்பா. எப்பா எவ்வளவு நேரம் ஆச்சு உங்களுக்கு? சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பூ குழு டீம் கேப்டன் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு தரப்படுகிறது. ஒரு கேளுங்க. பைக் சாவி மிஸ் ஆச்சா? எங்க போட்டியா? அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பூ குழு டீம் கேப்டன் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு தரப்படுகிறது. சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் டீம் கேப்டன் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு தரப்படுகிறது. Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி கொம்பன் காலை நிலை சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவர்களது மருது காலை. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சென்னகரம்பட்டி அம்மாட்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூடு கொண்டு பி எஸ் இளையராஜன் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? ஏங்க ஒரு ஜோதிட கைது உற்சாகப்படுத்துங்க. அந்த பெண்கள் செய்திருக்கிற ஆண்கள் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க. பெண்கள் செய்திருக்கிற ஆண்கள் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு குழுவினர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை கட்டாணிப்பட்டி கொம்பன் காலை சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவர்களது மருதுக்கால் இந்த கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு அப்ப அவசரப்படாம நிதானம் விளையாடுங்க. இந்த களம் இல்லாட்டினா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். அவசரப்படாம நிதானமா விளையாடுங்க. இந்த டைம் எவ்வளவோ இருக்கு. சென்னகரப்பட்டி டீமுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சென்னகரப்பட்டி டீம் பழைய டீம், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நிதானமா விளையாடுங்க, எந்த ஒரு அவசரமும் இல்லை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குண்டு இஸ்மிகரன் இளையராஜன் சார் ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி பெரியகருப்பு தேவர் நினைவாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்திரம் போட்டினா இல்லையா? போட்டி கை தட்டுங்கள், சீட்டியடிங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை கட்டாணிப்பட்டி கொம்பன் காளை சார்பாக மதுரை மானகிரி தேவா ஏ வி எல் மருது காளை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு தேவா அவர்களது மருது காளை. அந்த காளையினை கட்டாயம் முடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம். இயக்கத்தோடு மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாட்சி அம்மன் ரோசாப்புக்குள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, என்ன பாத்திரம் ஜோர கைது உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள புதுச்சுத்தாம்பட்டி செல்வபாரத் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சேகர் அவர்களது ஆலை. அந்த ஆலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சிவத்த ஐயனார்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எங்களோடு கேட்டுக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பத்தாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் இரவிய மங்கலம் தங்கசாமி அவர்களது ஆலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கருணாலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒத்த வீடு ஐயங்காலை அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மணப்பட்டி பன்னீராஜா குழுவினர். அதனைத் தொடர்ந்து சொக்கம்பட்டி சொக்கம்பட்டி கே அழகுபாண்டியன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மிக்க காலையா துடிப்பு மிக்க வீரர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தன. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஹலோ ஹலோ, நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா துடிப்பு எங்க பார்த்து ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பரிசு தொகை சிறப்பு உங்களுக்கு என்ன நாலு மாடு கழிச்சு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை கட்டாணிப்பட்டி கொம்பன் காலை சார்பாக மதுரை மாநகரி தேவா அவர்களது மருது காலை. அழைப்பதிலே இந்த வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோவில்பட்டி அண்ணன் பாலா அவர்களை வருக வருக அன்போடு இருக்கிறோம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அழைப்பதிலே இந்த வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கோவில்பட்டி அண்ணன் பாலா அவர்களை வருக வருக நண்போடு இருக்கிறோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. கோவில்பட்டி பாலாண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காட்டாளிப்பட்டி கொம்பன் காளை சார்பாக மதுரை மாவட்ட மானகிரி தேவா அவர்களது மருது காளை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலையை கட்டாயம் முடித்து நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்மன் ரோசாப்புகள் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க வந்து ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டியடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள புதுச்சுக்காம்பட்டி செல்வபாரத் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சேகர் அவர்களது காலை. அந்த காலையை நிறுவுவதற்காக சூரக்குடி செவித்தையர் கோவில்பட்டி பாலா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. கோவில்பட்டி பாலன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ இளம நாயகியம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு உரிமையாளர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை தட்டாணிப்பட்டி கொம்பன் காலை சார்பாக மதுரை மானகிரி தேவா அவர்களது மருது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு தொகை பத்தாயிரத்தி ஒன்றையும் சிறப்பு பரிசையும் சென்னகர பட்டிக்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு சென்னகரப்பட்டி ரோஜாப்பு அம்மாச்சி அம்மன் ரோஜாப்பு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் நாட்டப்பட்டு பத்து நிமிடங்கள். பணம் வடமாடு புகழ் வண்ணமரப்பட்டி கணேசன் சர்வா ஒன்றிலிருந்து ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அஜித் சார்பாக ஒன்றிலிருந்து ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மாணவி வேட்டுப்பட்டி மூர்த்தியன் சர்வா ஒன்றில் இருந்து ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவோம்? தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை கட்டாணிப்பட்டி கொம்பன் காலை சார்பாக மதுரை மானகிரி தேவா அவர்களது மருது ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் பிடித்து தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கம் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோசாப்பூ வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? அப்ப மாட்டுல தவக்கூடாது, மாட்டுல காட்டுறது கூட தவக்கூடாது. சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்னகரம்பட்டி ரோசாப்பூ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. சென்னகரம்பட்டி அம்மச்சிஅம்மன் ரோசாப்பூ வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, எச்சரிக்கையா இருங்க. அழைப்பு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் மாடுபிடி வீரர் அண்ணன் மல்லாத்தவர்.